நல்ல வேலை செஞ்சீங்க சார். சார், தட்டி கேட்க ஆள் இல்லாம தலகால் புரியாம பேசிக்கிட்டு இருந்தான். அவனை தட்டி கேட்ட மொத ஆள் நீங்க தான் சார்.
ஆமா, நீங்க யாரு?
ஆ, நான் நான் தான் சார்.
அப்ப சரி.
Ah, I am my name is Velan. I am a பத்திரிகை ரிப்போர்ட்டர்.
ஓஹோ,
என்னடா ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டருக்கு இந்த சேரியில என்ன வேலை அப்படின்னு you are thinking. I know very well sir. இந்த அரசாங்கத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி இந்த சேரி மக்கள் கையில இருக்கு சார்.
அது சரி. ஆனா இந்த மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது தான் யாரையுமே காணோம்.
நான் நான் நம்ப மாட்டேன். நீங்க மட்டும் நினைச்சீங்க
ஆ
மாத்திருவீங்க சார். வரேன் சார்.
ஏமா, என் காயே ஒண்ணும் இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா? இல்லையா? வாயா வாயா
எங்க? அட எங்கம்மா?
வாயா, சும்மா வாயா, உட்காரியா.
ஆமா, என்ன எதுக்கு இங்க கூட்டியாந்த?
யோ, என்னய்யா கேள்வி இது? நெருப்புல இருந்து உயிரே காப்பாத்தி இருக்கிற உனக்கு ஒரு டான்ஸ் கொடுக்க வேணாமா? இரு வர. இந்தாயா சாப்பாடு தயார்.
என்ன ஆப்பமா?
ஐய, அது என்னத்துக்கியா? அது வியாபாரத்துக்காக செஞ்சது, இது நான் துண்டதுக்காக பண்ணதியா?
அம்மா, இது என்னது வாசனை மூக்க தொலைக்குது.
பழைய சோறு கருவாட்டு குழம்பு.
ஆஹா, கருவாட்டு குழம்பா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. நான் முதல்ல வாங்க மாட்டேன். ஆஹா, போடு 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 போடு. ஆமா, அந்த படத்துல இருக்கிறது யாரு?
புருஷன்.
அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓ, கழுத்துல பாரு தாலி, கால்ல பாரு மெட்டி. இன்னுமாயா சந்தேகம்?
ஓஹோ, ஆமா, உன் புருஷன் யாரு?
மினிஸ்டர் பரமசிவம் இருக்காருல்ல? யோ யோ யோ, மினிஸ்டர் சொன்ன உடனே பயப்படுறியா? புள்ளா கேளியா? டெபாசிட் கூட போயிடுச்சுல.
போயிடுச்சு.
அவரோட டிரைவர் தான் இந்த புள்ளாண்டா, என் புருஷன்.
ஓ, டிபாசிட் போன குரூப்பா?
யோ,
அது சரி, உன் புருஷன் பேர் என்ன?
அஞ்சுக்கு அப்புறம் என்ன?
என்ன பள்ளிக்கூடம் மாத்திர?
யோ, கேட்டதுக்கு பதில் சொல்லியா? அஞ்சுக்கு அப்புறம் என்ன?
ஆறு.
இது என்ன?
இதுவா?
யோ, தொட்டுட்டியா? நான் கண்ணால ஆனவையா?
ஆமா, தப்பு தப்பு தப்பு.
சரி சரி, இப்ப சொல்லு, இது என்ன?
அதுவா? கண்ணம்.
புள்ள என்னையா?
புள்ளா தலை.
உன் தலை. இதுக்கு மட்டும் என்னையா பேரு?
இதுக்கு மட்டுமா முகம்?
அப்ப சொன்னதையும் இப்ப சொன்னதையும் ஒன்னா சார்.
அப்ப சொன்னது ஆறு, இப்ப சொன்னது முகம். ஆறு முகம். அடே, உன் புருஷன் பேர் ஆறு முகமா?
ஆமாயா.
இத முன்னாடியே சொல்லி தொலைக்கப்படாதா?
யோ, புருஷன் மேல சொல்லாமையா?
ஆஹா, சொல்லக்கூடாது.
அதுலயும் இந்த ஆள் பெரிய ரவுடி.
ஆ, நான் நினைச்சேன், இந்த மீசையை பார்த்தாலே பயங்கரமா தான் இருக்கு.
ஆமாயா, அவர் பேரை கேட்டா இந்த பேட்டையும் நடுநடுங்கும்.
யோ, நீ என்ன உத்து உத்து பார்க்கும்போது எனக்கு பழைய கதை ஒண்ணு ஞாபகத்துக்கு வருதியா?
கதையா? சொல்லு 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 சொல்லு.
எனக்கு கண்ணால ஆன புதுசு. என் புருஷனும் நானும் பயாஸ்கோப்பு பார்க்க போனோம். பொய்யிலையா? அப்போ நான் மூக்கு முழியுமா சும்மா மல்கோவா மாம்பழம் மாதிரி இருப்பேன் ஐயா.
இப்ப மட்டும் என்ன, நல்ல அழகா தான் இருக்கேன்.
இப்பவே அப்படின்னா அப்ப எப்படி இருந்திருப்பேன்னு பாத்துக்க. அதனால ஒரு ஆள் என்னையே உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, இத பார்த்த என் புருஷன் டபான்னு எழுந்திருச்சார். டை சோமாரி, என் பொஞ்சாதி மூஞ்சி நான் சினிமா போஸ்டாடா பாக்காதடான்னாரு.
அப்புறம் ஆ ஐயோ
கேட்கலையே, திரையும் பார்த்தான். அவ்வளவுதான் வந்துச்சு என் புருஷனுக்கும் ஒரு குரல் கொடுத்தாரு.
ஆ
டேய், என் பொஞ்சாதி மூஞ்சியாடா பாக்குறேன்னு சொன்னார். உருணாரு பட்டாக்கத்தி சொருணாரு.
அம்மா
குடலு சரிஞ்சது, குடலு சரிஞ்சது.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ போலீஸ் பிடிக்கலையா?
மர்டர் மர்டர். அந்த ஆளு அந்த ஸ்பாட்டிலே அவுட். ஆள் அம்ட்டா தானையா, பகல் பூரா வெளியங்கனா சுத்துவாரு. ராவான சல்ட்டா போட்டு வந்து வீட்டுல ஒரே ரகல அடி உத குத்து.
உன்னையா?
பின்ன யாரையா
அதுக்கு இல்ல, நாலு பேர் உதைக்கிற மாட்டாங்களா?
மாட்டாங்களே, கிட்ட வர மாட்டாங்களே, பயம்யா.
ஓஹோ,
எல்லாம் என் தலைவிதியா. நானும் வேண்டாத சாமி இல்ல, பண்ணாத பூஜை இல்ல, ஒன்னும் பிரயோஜனம் இல்லையா.
யார்கிட்ட டூ படிக்கிற? இங்க ஒரு சாமி படத்தையும் காணாம.
யோ, உன் கண்ணு நான் முதுகுல வச்சு நிக்கிற, அங்க பாரியா சாமி படத்தை.
ஓ, அண்ணா படமா? அம்மாடி, அண்ணாவை சாமியாக்கி பூஜை பண்றதோட நிறுத்துறாங்க.
அப்போ நேரமாச்சு, புறப்படுறியா?
புறப்படுறதாவது இந்த பேட்டையில எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கே.
அப்படின்னா
இன்றைக்கு கேம்ப் இங்கதான்,
யோ, நான் கண்ணால் ஆனவையா?
அதனால தாமா நான் இங்க இருக்கேன். நீ கல்யாணம் ஆகல, சின்ன பொண்ணு தான். இப்பனா நீ உள்ள, நான் வெளியே.
ஐயோ, அந்த பட்டாக்கத்தி வந்தா
சொல்லு, ஏன் கட்டுப்பட்டா சுருள்பட்டா வெளியே படுத்திருக்குன்னு சொல்லு.
நான் சொல்லிடுறேன். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ எனக்கு தெரியாதுப்பா.
நீ ஒண்ணும் தெரிஞ்ச வேணாமா.
செல்வராஜ் செல்வராஜ்
என் பேர் செல்வராஜ் இல்லையா?
சுந்தரராஜ் சுந்தரராஜ்
உனக்கு ஏதாவது ராஜ் வேணுமா உனக்கு?
நாகராஜ் நாகராஜ்.
அது உனக்கு என்னையா வேணும் உனக்கு?
மது கடைக்கு வழி ஆ வழி
இந்த நிலைமையிலையா? வழி இங்க வா, இந்தா இந்த படி.
சுடுகாட்டுக்கு சுடுகாட்டுக்கு வழி யுவராஜ் சுடுகாட்டுக்கு வழி.
மதுக்கடைக்கு போறவன் சீக்கிரமா சுடுகாட்டுக்கு தான் போகணும், அதான் ஒரே வழிதான் போ. அது இதுல மறைவு வேற, பக்குவமா.
யோ, இப்பவே சுடுகாட்டுக்கு போகாம போல் இருக்கு. ஐயோ கன்றாவி.
ஐயோ, இங்க பாருங்களேன், குழாய திறந்த உடனே தண்ணிக்கு பதிலா மீன் எல்லாம் வந்து விழுகுது.
என்னம்மா? மீனா?
மீனா? ஆமா. ஐயோ குட்டி மீன் உருளுது இழலிது. இது என்ன கெண்டையா கெளுத்தியா குறவையா?
குறவை.
ஏமா என்ன அநியாயமா இருக்குன்னு பாக்குறேன், ஆராய்ச்சி பண்ணிட்டீங்களே என்ன?
இப்ப எனக்கு புரியுது, நீங்க இந்த சேரிக்கே புதுசு பாருங்க, அதனால உங்களுக்கு விஷயமே புரியல. இது என்னங்க குட்டி மீன்? போன வாரம் இதே குழாயில இவ்வளவு பெரிய பாம்பே வந்தது. என்ன போன வாரம் வந்ததுக்கு இந்த வாரம் அலறுது இப்படி?
எவ்வளவு பெரிய கொடுமை! நீங்க தான் பத்திரிக்காரங்க, இதெல்லாம் எழுதுறது இல்லையா?
என்னங்க கொடுமை! ஐயோ அங்க பாருங்களேன், அந்த குப்பை கொட்டுற நேர்த்தியே அழக. ஆஹா.
ஏமா அங்கதான் குப்பை தொட்டி இருக்க, இங்க ஏமா குத்துறீங்க?
தொட்டியாவது பொட்டியாவது, இந்த சேரி இருக்கிற லட்சணத்துக்கு இந்த தொட்டி ஒண்ணுதான் குறைச்சல். பதினஞ்சு வருஷமா நானும் குப்பை கொட்டிட்டு இருக்கேன் இங்கதான். புதுசா சொல்ல வந்துட்டாரு தொட்டில கொட்டுன்னு. சரிதான் போய.
என்ன சார் சிலையாத்த நின்றுட்டீங்க?
ஒண்ணுமில்ல, நல்லது கெட்டது கூட தெரிஞ்சுக்க முடியாம இருக்காங்களேன்னு பாக்குறேன்.
அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க சார்.
நீங்களா?
நான் வந்து சேகரிக்க வந்திருக்கேன் சார் செய்தி எல்லாம்.
என்ன இதெல்லாம் சேகரிச்சாலும் பயன் உண்டு.
சார் நீங்க இதெல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறீங்க, ஏமாத்துறவங்க இருக்க வரைக்கும் இதெல்லாம் மாத்த முடியாது சார்.
ஏன் உங்களை போல
என்ன ஊருக்கு புதுசு கூட்ட ஆரம்பிச்சிட்டீங்க?
பழசு போகணும்னா புதுசு கூட்டத்தான் வேணும். இந்த சேரியெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணலான்னு பார்க்குறேன்.
தேவையா இவங்களுக்காக இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யணுமா?
பத்திரிகை மாளிகையெல்லாம் குடிசையா மாறணுங்கிறது ஆசை இல்லை, குடிசையெல்லாம் மாளிகையா மாறணும் அப்படின்னு.
தெரியும், சர்ச்சில் சொல்லியிருக்காரு ஹிட்லர்.
எதே ஹிட்லரு கன்ற அண்ணா சொன்னாரப்பா, அண்ணா சொன்னார்.
அண்ணாவா? அண்ணா அண்ணா அண்ணா, நாங்கெல்லாம் அவரை மறந்துட்டோம், நீங்க தான் சார் அவரை ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க. ஏன் சார் ஏன் சார் இப்படி கூலி இல்லாம வேலை செய்றீங்க?
ஏய்யா, பதவியில் இருக்காங்களே சில பேர், அவங்கள மாதிரி தொண்டுக்கு நான் கூலி வாங்குறேன்னு நினைச்சிட்டியா?
சரி சார், உங்களுக்கும் வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல
நல்ல மனசு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எனக்கு சாப்பாடு போடுவாங்க.
சார். நீங்க எப்பவும் நிரந்தரமா என் கூடவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் சார்.
அதுக்காக
சார் எனக்கு தெரிஞ்ச மேஸ்திரி ஒருத்தர் இருக்கார் சார், அவர்கிட்ட சொல்லி எப்படியாவது உங்களுக்கு இந்த வேலையே வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யறேன் சார்.
அப்படியா?
நிச்சயமா. இன்னில இருந்து நீங்க வேலையில இருக்கீங்க கூட நினைச்சுக்கோ.
மத்தவங்களாம் எங்க?
அங்கங்க தயாரா இருக்கிறாங்க.
அதோ திண்ணேர தூங்குறானே அவன் தான் என்ன அவமானப்படுத்தின மாணிக்கம்.
அவனை இதே இடத்துல அவமானப்படுத்துறோம்.
போதாது, அங்கங்கமா வெட்டி போடணும்.
கத்திலிங்கள முதலாளி.
நீ என்னடா ரவுடி, பேப்பர்ல படிச்சதுல?
நீங்க சும்மா இருங்க முதலாளி. அந்த மாணிக்கத்தை இந்த சைக்கிள் செயினால சத சதையா பிச்சு எடுத்துறோம் முதலாளி.
போங்க.
ஐயா ஐயா ஐயா, என் கூட வந்துட்டு இருந்த என் தம்பி காக்காவளிக்கு வந்து துடிச்சிட்டு இருக்கான் ஐயா.
என்ன என்ன?
கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஐயா.
சரி சரி, இதோ வந்துட்டேன்.
முடியம்மா, சீக்கிரமா போய் மிளகா பொடிய தண்ணியில கரைச்சு எடுத்துக்கிட்டு வா. ஓடு ஓடு.
இதுல ஊத்துங்கடி. ஐயோ, யாருக்குமே கெடுதல் செய்யாத மாணிக்கண்ணங்கிட்ட சண்டைக்கு வந்திருக்கிறானுங்களே படுபாவி பசங்க. அடியே மரகதம், நீ ஓடி போய் நல்லெண்ணெயே குதிக்க குதிக்க காய்ச்சி எடுத்துக்கிட்டு வா. ஓடு ஓடு. கத்து கத்து, எங்க வாத்தியார் வழி காட்டு.
அம்மா அப்பா ஐயோ
ஏண்டா சைக்கிள் செயினை எடுத்துக்கிட்டு எங்க வாத்தியார்ட்ட சண்டைக்கு வந்த? இனிமே சைக்கிள் செயினை தொடவியா?
சைக்கிளையே தொட மாட்டேன் தாயே.
யார் நீங்க? வணக்கம் வணக்கம். என்ன விசேஷம்?
நம்ம சுமதிமா நாடகம்னா மொதல் ஷோ மொதல் டிக்கெட் நாங்க தான் எடுப்போம்.
அப்படியா?
ஏன்னா ரெண்டாவது ஷோவை பத்தி எங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை கிடையாதுங்க.
என்ன சொன்ன?
அதாவது ரெண்டாவது ஷோவுக்கு டிக்கெட் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல வந்தேன்.
அதுதானே பார்த்தேன். வந்த விஷயத்தை சுருக்கமா சொல்லு, எனக்கு டைம் இல்ல, பேப்பர் படிக்கணும், இங்கிலீஷ் பேப்பர்.
நம்ம தெரு ஜனங்க இருக்காங்களே, அவங்க கிட்ட சுத்தமா இருங்கோ சுத்தமா இருங்கோன்னு எவ்வளவு சத்தமா சொன்னாலும் மொத்தமா கேக்குறதே இல்லைங்க. ரொம்ப குப்பை போடுறாங்க. அதையெல்லாம் நீங்க வந்து
என்ன வந்து பொறுக்க சொல்றியா?
இல்லைங்க, பெருக்க சொல்றேன்.
என்ன சொன்ன? நான் வந்து பெருக்கணுமா?
சும்மா போட்டோவுக்காகத்தாங்க. நீங்க மட்டும் அந்த தொடப்பத்தை எடுத்து அப்படி பெருக்க ஆரம்பிச்சீங்கன்னா எங்க ஜனங்களுக்கு வெக்கம் வந்து பெருக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்க தெருவெல்லாம் சுத்தமாயிடும்.
ஓ, சமூக தொண்டா? எனக்கு எப்பவுமே அதுல ஒரு லைக்கிங் உண்டு. ஆமா, எந்த இடத்த சொன்னீங்க? அண்ணா நகரா?
அண்ணா நகரா? அதுக்கு என்னங்க, அது எப்பவுமே சுத்தமா தான் இருக்கு.
மவுண்ட் ரோடா?
இல்லைங்க, எங்க சேரி.
சரியா, நீ இப்ப இங்க இருந்து போறியா இல்லையா?
அம்மா மறுக்காதீங்க, நீங்க கூட்டுறதுக்காகவே வெள்ளி புடி போட்ட விளக்குமாறு தயார் பண்ணி வச்சிருக்கோம். போட்டோக்காரங்க எல்லாரும் வராங்க.
அப்ப சேரிய கூட்டிடலாம்.
தமயந்தி, கதவு திறந்திருக்குதுன்னு சொல்லி கண்ட பசங்க உள்ள நுழைஞ்சு டேட்டு கேட்டா நீ கண்டபடி கொடுக்க வேண்டியதா? இந்த வீட்டுல ஒரு ஆம்பளை இருக்கிறதாவே நினைப்பில்ல.
இத பாருங்க, வெள்ளி புடி போட்ட விளக்குமாறு கொடுக்கறேங்கிறான் நம்ம பொண்ணுக்கு.
யாருக்கு?